பிலியந்தல அரவல பூகுந்தர வீதியில் வீடொன்றிலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த கார் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் போது காரில் இலக்கத்தகடு பொருத்தப்பட்டிருக்கவில்லை. ஆனால் பின்னர் போலீசார் அதனை கொண்டு செல்லும் போது பின்புற இலக்கத்தகட்டினை கண்டுகொள்ள முடிந்தது. மோட்டார் வாகன திணைக்களத்தில் இந்த கார் பதிவு செய்யப்பட்டிருக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர்.
ඔය වාහනය මගේ වෙහිකල්ස් ලංකා පොදු සමාගම.
அந்த வாகனம் என்னுடையது. வெஹிக்கிள்ஸ் lanka தனியார் நிறுவனத்தினால் கொண்டுவரப்பட்டு விற்கப்பட்ட ஒரு வாகனம். அவ்வாறு விற்கப்பட்ட 90 வாகனங்கள் உள்ளன. அந்த வாகனத்தினை பதிவு செய்வது தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. வாகனங்களை பதிவு செய்ய முடியாமல் போனமை தொடர்பில் நான் உயர்நீதிமன்றத்திலும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் வழக்கு தாக்கல் செய்துள்ளேன். எனது 90 வாகனங்களில் ஒன்றே குறித்த அந்த வாகனமாகும். கடந்த அரசாங்கத்தின் பிரச்சினை ஒன்றின் காரணமாக குறித்த வாகனங்களை பதிவு செய்ய முடியாமல் போனது. மொஹான் பீரிஸின் பிரச்சினை ஒன்றின் காரணமாக இவ்வாறு ஏற்பட்டது. அதனால் நான் அரசாங்கத்திடம் இழப்பீடு கோர தீர்மானித்துள்ளேன். அதற்கான சட்ட முறைமைகள் தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளேன். எனக்கு ஏற்பட்ட நட்டம் காரணமாக மொஹான் பீரிஸிடமிருந்து 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோர எதிர்பார்க்கிறேன். 3 வருடங்களுக்குள் 2250